உங்களோட TikTokல நீங்கள் டெய்லி நிறைய வீடியோஸை போட்டுட்ருப்பீங்க, அல்லது வீக்லி நிறைய வீடியோஸை நீங்கள் போட்டுட்ருப்பீங்க. இப்படி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கும்போது உங்களோட பழைய வீடியோ ஒன்று உங்களுக்கு தெரியாமல் நல்ல வியூவர்ஸ் போய் கொண்டிருக்கும். அந்த வீடியோ எப்படி கண்டுபிடிக்கிறது? அல்லது நீங்கள் எவ்வளோ நாளும் போட்ட ஒரு நூறு வீடியோக்குள்ள எந்தெந்த வீடியோ கூட வியூவர்ஸ் லைக்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி எப்படி பார்க்குறது? அப்படி பார்த்த பிறகு ஒரு சில பேர் வந்து உங்களோட ஐடியில் மூணு வீடியோ மேலுக்கு பின் பண்ணுவீங்க, கூட வியூவர்ஸ் போன மாதிரி காட்டுறதுக்கு. ஸோ அதுக்கு பின் பண்ணுறது கூட இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் மூணு வீடியோவை பின் பண்ணலாம். ஸோ அதான் வீடியோ உள்ள சொல்லியிருக்கேன். போயிட்டு வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்த பிறகு பிரயோசனமாக இருந்தால் நீங்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களோட TikTok வியூவர்ஸ் கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முதல்ல வீடியோவை பாருங்கள். பிரயோசனமாக இருந்தால் உங்களோட ஒரு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.
நீங்கள் நிறைய வீடியோ போடுவீங்க. இந்த வீடியோஸில் எது கூட வியூவர்ஸ் போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. தெரியாமல் ஒரு சில வீடியோவை பின் பண்ணி விட்டுருவீங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மூன்று புள்ளியை கிளிக் பண்ணி இதில் பின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட வீடியோ ஃபஸ்ட்டுக்கு பின் பண்ணப்பட்டுரும். இந்த பாருங்கள், இதில் பின் பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த வீடியோவை எடுத்து மூன்று வீடியோ நீங்கள் பின் பண்ண போகிறீங்க. நான் இன்னும் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் உதாரணத்துக்காண்டி பின் பண்ணுறேன். அடுத்து இன்னும் ஒரு வீடியோ இதை நான் பின் பண்ணி விடுறேன். பின் பண்ண அப்புறம் பாருங்கள், இப்போ இந்த மூன்று வீடியோ நான் பின் பண்ணிட்டேன். நம்மளா இந்த TikTokல மூன்று வீடியோ நான் மேலே பின் பண்ணியிருப்பேன். ஆனால் இவ்வளவு காலமும் நீங்கள் போட்ட வீடியோஸில் எந்த வீடியோ நிறைய வியூவர்ஸ் போயிருக்குன்னு சொல்லி முதல்ல செக் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் அந்த வீடியோஸை தான் நீங்கள் பின் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வியூவர்ஸும் கூட ஏர்ன் பண்ணி தரும். ஏன்னு சொன்னால் இந்த நிறைய வியூவர்ஸ் போன வீடியோஸ் இன்னும் வியூவர்ஸ் ஓடிட்டு இருக்கும், உங்களுக்கு அது தெரியாது. அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், இதில் இருக்கு பாருங்கள், இந்த நேர் மூணு கூட கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் பாப்புலர்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இவ்வளோ காலம் போட்ட வீடியோஸில் எந்த வீடியோ கூட வியூவர்ஸ் கூட லைக் போனது உங்களுக்கு மேலே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் வியூவர்ஸ் போயிருக்குது. இது நாலு லட்சத்தி தொள்ளாயிரம் வியூவர்ஸ் போயிருக்குது, அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வியூவர்ஸ் போயிருக்குது. இதில் பாருங்க கீழே one point one million. So நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த வீடியோஸுகளை வந்து நீங்கள் திரும்ப பின் பண்ணலாம் மேலே. ஸோ இது வரைக்கும் நீங்கள் மேலே நீங்கள் மூன்று வீடியோ பின் பண்ணி வச்சுருப்பீங்க. அவற்றை முதல்ல ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக இந்த மூன்று கோட்டை கிளிக் பண்ணி பாப்புலரை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆக கூடுதலாக இந்த வீடியோ உங்களுக்கு வியூவர்ஸ் போயிருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ அவற்றை எடுத்து நீங்கள் மேலுக்கு பின் பண்ணி வச்சிங்களாக இருந்தால் உங்களோட வியூவர்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ இந்த மெத்தடை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கொண்டு இது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.